நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். 2024 இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு 118 அப்படின்னு சொல்லக்கூடிய 118 நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த 2024 ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்கரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 4 பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் 2 பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் 4 பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாகி போயிருந்தால் கூட தனக்கு சுபத்துவத்தை கூட்டுவாரா, அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா, அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். கடகராசி நேயர்களே, குரு வக்கர பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் சார் நான் ஏற்கனவே சனியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, சனி பெயர்ச்சியும் சனி வக்கர பெயர்ச்சியும் ஒரு பாடாக படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குரு வக்கர பெயர்ச்சியா அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இனிப்பான மகத்தான செய்தி என்னன்னா, குரு சனி பார்வை, குரு சனி சேர்க்கை, அல்லது குரு வக்கரமாக இருக்கும் பொழுது சனி வக்கரமாக இருந்தால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனீஸ்வரனை குறிக்கும். அப்போது சனியினால் ஏற்படக்கூடிய கெடுப்பலனை எல்லாம் முற்றிலும் பிளாக் பண்ணி வைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இந்த கடகத்துக்கு. கடகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தகப்பனாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். நுரையீரல் சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆண்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீங்க. பார்ட்னர்ஷிப்பாக எந்த தொழிலும் தற்காலிகமாக பண்ண வேணாம். கொஞ்சம் தொழில்துறை சுயமாக 1க்கு 2-3 தடவை பிரயாசப்பட்டீங்கன்னா அதிலே தொழில்துறை அபிவிருத்தி பண்ணிடலாங்கிற நினைவில் கொள்ளுங்க. மிகப்பெரிய ஒரு ஆனந்தமும் உங்களுக்கு பொருளாதாரமும் இருந்தாலும் கூட சற்று வக்கர பெயர்ச்சி சற்று மனதில் தயக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்பதால் நிதானமும் பொறுமையும் இருந்தால் பெருமை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். கடகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு காலச்சக்கரம் மாறிடுச்சு. கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி ஆண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், பெண்களுக்கு வேறு மாதிரி இருக்கும் என்பதை நினைத்து கொண்டு குழப்பி கொள்ளாதீர்கள். கால் சம்பந்தப்பட்ட வலிகள் அல்லது காலில் அடிக்கடி இடிச்சுக்கிறது அல்லது காலில் இடர்பாடுகள் வர்றது, காலில் ஸ்க்ராச்சஸ் ஆகுறது, இதெல்லாம் நடைமுறையில் இருப்பதால் பழைய செப்பல் போன்றவைகளை மாற்றுங்கள். கொடை மற்றும் காயின் இருக்கக்கூடிய பொருட்களை ஹேண்டில் பண்ணும் பொழுது மிகுந்த கவனமாக இருங்கள். உங்களுடைய குழப்ப நிலையை மாற்றுவதற்கு அந்தந்த இடத்துக்கு தகுந்தால் போல் நடந்து கொள்ளுங்கள். சாமி கும்பிட வந்தால் சாமி கும்பிட மட்டும் பாருங்கள், அடுப்படிக்கு வந்தால் சமைக்கிற மட்டும் பாருங்கள். இப்படி பல்வேறு விஷயத்தை குழப்பி கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அந்தந்த இடத்துல எல்லா வேலையும் ஓடும், மனசும் லேசாக இருக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஒரு காலமும் உங்களுக்கு கெடுதல் தராது, மாறாக சுப பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு எல்லாம் நன்மை தான். பெரியவங்களுக்கு தான் மைனஸே தவிர உங்களுக்கு மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸாக போயிடும். அதனால் ஸ்டைலுக்காக கையில் புத்தகத்தை கொண்டு போகிறது அல்லது படியில் தொங்கி கொண்டு போவது அல்லது வேகமாக வண்டி ஓட்டுவது இதெல்லாம் குறைச்சிடுங்க. நீங்கள் வந்து வேகம் காட்டினீங்கன்னா அப்புறம் கிரகம் விவேகத்தை காமிச்சிரும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. வெளியூர் பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, தாய் தந்தையரிடம் எதுவும் சொல்லாமல் செய்வதெல்லாம் உகந்ததல்ல. உங்களுக்கும் அவ பேர், அவங்களுக்கும் பயத்தை உண்டு பண்ணும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. விவசாயத்துறையினருக்கு சிறப்பாக இருக்கும், அமோகமாக இருக்கும், குறைகள் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் பூமிகாரனாகப்பட்டக்கூடிய செவ்வாயை மட்டும் இல்லை, சனியும் நம்ம ஆக்டிவேட்டில் இருக்கிறதுனால காக்கைக்கு ஏதாவது உணவுப் பொருட்கள் பழசு வைக்காமல் புதுசு வச்சுட்டு வாங்க. அது எல்லா வகையிலையும் நன்மை பயக்கும். குறிப்பாக விவசாயத்துக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் பலமான வாழ்க்கையும் கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருந்தாலும் கூட கிட்ட போய் தடங்களாக நிற்கிது, கிட்ட போய் தடங்களாக இருக்கணும். தடங்களே ஒரு மிகப்பெரிய வெற்றி. தடங்கள் தடுத்து நிறுத்துவதல்ல, தாண்டி செல்வது என்பதை நினைவில் கொள்ளுங்க. இது முடிக்க நடந்து பார்த்தோம் சரியாக வரல, ஒரு தாண்டு தாண்டி போங்க, உங்களுக்கு மகத்தான வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய இந்த தடங்கள் சற்று பொறுமையை குறிங்கள், பெருமை கிடைக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாமே மந்த நிலையாகவே போய் கொண்டிருக்கும். சிறிது காலம் பெரும் பொறுமை பல காலத்துக்கு பெருமை, சிறிது காலம் பொறுமை பல விதத்திலையும் நமக்கு வளமை, சிறிது காலம் பொறுமை பல விதத்திலும் நமக்கு ஏற்றம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்கள் அரசாங்கத்துறையில் பேரும் புகழும் கிட்டும். அதே நேரத்தில் சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்குங்கனால அரசாங்கத்துறையில் இருக்கிறப்போ பல்வேறு ஓப்பன் பிளேஸில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. பேச்சு மட்டும் இல்லை, உணவு பழக்க வழக்கங்களையும் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய தொற்று இருக்குது.
பொதுவாக என்ன தான் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, கடகத்துக்கு பொதுவாக தெய்வ வழிபாட்டை கூட்டுவது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது, தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்ப்பது, கடன் வாங்கவே கூடாது. இப்போ இந்த நேரத்தில் இருக்கிற தொழிலையே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறது, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இருப்பதால் மேலும் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று செய்யாமல் இருப்பது, பெண்கள் வந்து தங்களோட உடம்புல கால் பகுதியில் எதுவும் கிராயங்கள் எதுவும் வந்தால் எச்சரிக்கையாக இருப்பது, இதெல்லாம் இந்த பொது பலனில் வரக்கூடிய, இந்த கடகத்துக்கு வரக்கூடிய பொது பலனில் வரக்கூடிய குரு வக்கர பயிற்சிங்க. ஸோ உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7, 9, 8 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். 7, 9, 8 அதிர்ஷ்டம் என்ன வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை கலரும் கிரே, சாரி சார், உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை, ஆஸ் கிரே, மிட்டாய் ரோஸ் போன்ற கலர்கள் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலராக வரும். கடகம் சந்திரனுடைய வீடு. கடகம் சந்திரனுடைய வீடாக இருந்தாலும் குரு வக்கர பயிற்சி அப்படிங்கிறப்போ குரு சந்திரமங்கல யோகத்தை உங்களுக்கு நிலைநிறுத்த போது ஒரு நல்ல நேரம் வரும் பொழுது சில கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பொறுமையும் தெய்வ வழிபாடும் எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். குரு வக்கர பயிற்சி கடகத்துக்கு பாதிப்பும் இல்லை, உயர்வும் இல்லை. தம் மனசு போல் உழைத்தால் சமம் இல்லாமல் வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.